சிம்ம ராசிக்கான நவராத்திரி ஸ்பெஷல் பலன்களையும் பார்க்கலாம். அதே மாதிரி துர்காமா தரக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரத்திற்கான பலன்களையும் அவங்க கொடுக்கக்கூடிய பரிகாரத்தையும் பார்க்கலாம். நீங்கள் பொது பலனை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸோ சிம்ம ராசிக்கான கார்ட்ஸ், இவங்களுக்கான பொது பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு ஃபேமிலி ரீதியாக இதுக்கு ஃபேமிலி ரீதியாக வரக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த லவ் சார்ந்த, ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஃபேமிலிக்கு ஏதாவது இவங்க செட்டில் பண்ணணும், இவங்க அவங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னா பணம் ரீதியான எல்லா சோர்ஸுமே அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஃபேமிலிக்கு நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னா அதற்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு உருவாகிடும். அதை வந்து திருப்திகரமாக செய்வாங்க. ஸோ இப்போ ஃபேமிலி லைஃப்லேயும் சரி, சில பேர் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் லைஃப்லேயும் சரி, இவங்க வந்து வரக்கூடிய நாட்களில் ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருப்பாங்க. அதில் நிறைய விஷயங்களை வந்து நிறைவாக செய்வாங்க அப்படின்னு இருக்குது. பட் வரக்கூடிய நாட்களில் அதே மாதிரி வேலை சார்ந்த இடங்களில் கண்டிப்பாக ஒரு காம்படிஷன் சார்ந்த ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருக்கும். பட் இவங்க கிவ் அப் பண்ணாமல் தொடர்ந்து போராடினாங்கன்னா கண்டிப்பாக இவங்களால சக்ஸஸ் பண்ண முடியும். அண்ட் அதே மாதிரி வேலை சார்ந்த இடங்கள்லையும் வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும். அவங்களோட ஆக்ஷன்ஸ் வந்து ஒரே இலக்கை நோக்கி இருக்கணும். அந்த ஆப்போசிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறிடக்கூடாது. ஸோ அதில் ரொம்ப கண்டிப்போடு இருக்கணும். அப்போ வேலை ரீதியாக சில பிரச்சனைகள், குளறுபடிகள் ஏற்படும். ஆனாலும் அவங்க நின்று ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்கன்னா ஜெயிச்சிடலாம். பட் இந்த சைடு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நல்ல விதமாக முடியும். பணம் ரீதியான, சொத்து ரீதியான விஷயங்களோட நல்ல விதமாக முடியும் அப்படின்னு இருக்கு.
கண்டிப்பாக அதே மாதிரி சிம்ம ராசி ஸ்டார்ட் ஆகிற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகம், மகத்தில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மக நட்சத்திரத்துக்காக துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ மக நட்சத்திரத்துக்கான துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க இப்போ வாழ்க்கையில் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் இப்போ ப்ரெசண்ட்ல அவங்களுக்கு என்ன இருக்குது, அவங்கள சுற்றி இருக்கிற ஒரு நல்ல மனிதர்களாக இருக்கட்டும், இல்லை அவங்க கிட்ட இருக்கிற பொருட்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், அதை யோசித்து சந்தோஷமாக அதை வந்து செலிப்ரேட் பண்ணி வாழணும். எனக்கு இந்த விஷயம் கிடைக்கல, இவங்க என்னை இப்படி பண்ணிட்டாங்க, இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்குது, அதை ஃபோக்கஸ் பண்ணாமல் இப்போ ப்ரெசண்ட்ல என்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, நன்மைகள் நடக்குது, சந்தோஷமான விஷயங்கள் நடக்குது, அதை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க அவங்களோட லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு காடஸ் தன்மை இருக்குது, பெண் தெய்வத்தன்மை இருக்குது, அதை அவங்களால வெளிக்கொண்டு வர முடியும். ஒன்ஸ் அதை அவங்க வெளிக்கொண்டு வந்துட்டாங்கன்னா ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு எப்பேற்பட்ட சூழலாக இருந்தாலும், எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க வந்து தன்வசம் உருவாக்கிக்க முடியும். ஸோ இந்த ஒரு எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்கணும்னா இப்போது இருக்கக்கூடிய ப்ரெசண்ட்டாக அவங்க சந்தோஷமாக வாழணும் அப்படின்றது அவங்களுக்கான மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக அதே மாதிரி இந்த மகம் நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்ன?
ஸோ இவங்களுக்கு துர்காமா தரக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய வாழ்க்கையும் இவங்களுடைய எனர்ஜியும் அப்லிஃப்ட் பண்ணணும், இவங்களுடைய அந்த சூழல் உடனே மாறணும், எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா இவங்க வந்து ஒரே விஷயம் தான் பண்ணணும். பிடிச்ச மியூசிக் கேட்குறது, இல்லை இவங்க ஒரு நடன கலைஞராக இருக்காங்க, டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்னா சில பேர் வந்து பரதநாட்டியம் டான்ஸாக டான்ஸராக இருப்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு மனசுருவுன்னா பரதநாட்டியம் ஆடுவாங்க. அப்போது வந்து அவங்களுக்கு அந்த அந்த கலையை பேஸ் பண்ணி அவங்களோட பிரச்சனைகள்லாம் குறைப்பாங்க, டிப்ரெஷன்லாம் குறைப்பாங்க.
இப்போ சிங்கர் அப்படின்னா பாட்டு பாடணும், டான்ஸர் அப்படின்னா அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி பண்ணி அவங்க டிப்ரெஷனை குறைப்பாங்க இயல்பா.
ஸோ அதை
ஸோ இவங்களுக்கு அதே மாதிரியான ஒரு ரெமெடி தான் வருது. துர்காம்மா பாடல்கள் கேட்கலாம், இல்லை வேறு ஏதாவது மனசுக்கு பிடிச்ச பாடல்கள் கேட்கலாம், இல்லை டான்ஸ் பண்ண நினச்சாங்கன்னா டெய்லி டான்ஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வந்து நிறைய நன்மைகளும் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு விஷயங்களை தொடர்ந்து அவங்க பண்ணுறதுனால, அதாவது ப்ரெசண்ட்டாக அவங்க என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி அவங்களுக்குள்ளே இருக்கிற இன்னர் டிவைன் பவர் வெளியே வரும். அதுக்கப்புறம் எல்லாமே அவங்களுக்கு சரியானதாக போக ஆரம்பிக்கும். அதுதான் அவங்களுக்கான ரெமெடியாக இருக்குது.
அதே மாதிரி சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா பூரம். அந்த பூரம் நட்சத்திரத்துக்கு துர்காமா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க?
ஸோ பூர நட்சத்திரத்துக்கு இவங்களுக்கான துர்கம்மா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாத்தையும் ஒரு டிவைன் லெசனாக இவங்க வந்து எடுத்துக்கணும். ஈவன் அவங்க செஞ்சிருக்க மிஸ்டேக்ஸ் கூட, இவங்க வாழ்க்கையில் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க, நிறைய சுதப்பல்களாக இருக்கும், நிறைய பிரச்சனை இவங்களே கிரியேட் பண்ணியிருப்பாங்க. பட் இவங்க எல்லாத்துக்கும் அவங்களே பனிஷ் பண்ணிக்கிட்டு அவங்களே கில்ட்டி ஃபீலில் கொண்டு வந்து நிறுத்திட்டு என்னால் தான் இது எல்லாமே அப்படின்ற மாதிரி அடுத்த கட்ட நகர்வுக்கு போகாமலே இருப்பாங்க. ஸோ இங்கே துர்காமா தரக்கூடியது எல்லாமே அவங்க இவங்களுக்கு கொடுத்த லெசன் தான். இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ்னால தான் அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ இனிமேல் அந்த கில்ட்டி ஃபீல் வந்து கேரி ஓவர் பண்ணக்கூடாது, அவங்கள அவங்களே பனிஷ் பண்ணிக்க கூடாது, மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பார்க்கணும் அப்படின்றது அவளுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக அடுத்த கட்டத்தை யோசித்தா மட்டும்தான் வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பூரம் நட்சத்திரத்துக்காக அவங்க துர்காமா கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்ன?
ஸோ இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது, அப்படி இவங்க இவங்களே இவங்க மன்னிச்சுக்கிறதுக்கும் மற்றவங்களை மன்னிக்கிறதுக்கும் அண்ட் இவங்களுக்கு ஒரு கர்ம ரீதியான பாதிப்புகள் இருக்குது, அதெல்லாம் கிளியர் ஆகணும்னா டெய்லி இவங்க வந்து ஒரு கைப்பிடி சர்க்கரை எடுத்து மரத்துக்கு அடியிலையோ இல்லை எங்கேயாவது ஓரமாகவோ எறும்புகள் வர இடத்துல அவங்க வந்து போட்டணும். அதாவது எறும்புக்கு சர்க்கரை டெய்லியும் வந்து உணவளிக்கணும். இதை செய்யும் போது அவங்களுடைய கர்மா எல்லாமே கிளென்ஸ் ஆகிறத பார்ப்பாங்க. அதாவது கெட்ட கர்மா விலகி நல்ல கர்மா உருவாகிறத பார்க்க முடியும் அவங்களால. அண்ட் அவங்களே அவங்க ஃபர்கிவ் பண்ணிக்கவும் முடியும். இதுதான் அவங்களுக்கான ஒரு ரெமெடியாக இருக்குது.
கண்டிப்பாக சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம். உத்திர நட்சத்திரம் தான் சிம்மராசியோட அடுத்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன?
ஸோ உத்திர நட்சத்திரத்துக்கு துர்காமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உங்களை சுற்றி என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும், இப்போ வந்து நிலநடுக்கம் வந்து ஒரு பில்டிங்கே இடிஞ்சு விழுந்தா கூட, பட் அங்கேயும் உங்களுக்கு நான் இருப்பேன், உங்களுடைய சாம்ராஜ்யமே விழுது, உங்களுக்கு உங்களுடைய எல்லா விஷயங்களும் வந்து ஒரே நைட்டில் வந்து முடிஞ்சு போகுதுன்னா கூட அகெயின் அதை ரீபில்ட் பண்ணுறதுக்கு என்னுடைய கை உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டும். ஸோ எதை பற்றியும் நீங்கள் க கவலைப்பட வேணாம், பயப்பட வேணாம். அண்ட் ஒரு விஷயத்தை வந்து இவங்க விடணும். ஸோ ஈகோன்ற ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக டிஸ்ட்ராய் பண்ண விட்டே ஆகணும். அந்த ஈகோவால் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம்லாம் அழிஞ்சிருக்கு. ஸோ அப்படி இவங்களுக்கு நடக்கக்கூடாது. அப்படி நடந்தாலும் அவங்க ரீபில்ட் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் அது நடக்கக்கூடாது அப்படின்றதுனால யார்கிட்டையும் எந்த ஈகோ பார்க்கக்கூடாது, தலைகணத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்றதும் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
சிம்மராசியில் இருக்கக்கூடிய இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு துர்காமா கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்ன?
ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நீல நிற பூக்கள் வாங்கணும். அந்த நீல நிற பூக்கள்ன்றது ரொம்ப ரேர் தான். அந்த சங்கு பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூக்கள், நீல நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை கலெக்ட் பண்ணி துர்காமாக்கு சாத்தி வழிபட்டு ஒரு விளக்கேத்தி வச்சு வழிபட்டு அந்த டைமில் வந்து இவங்க ஒரு மந்திரத்தை உச்சரிக்கணும். ஓம் க்ரீம் காளிகாயை நமக. ஸோ ஓம் க்ரீம் காளிகாயை நமக இந்த மந்திரத்தை உச்சரித்து அந்த நீல நிற பூக்களை சாத்தி அம்மனுக்கு வழிபாடு செய்யும் போது, அதுவும் எவ்ரி டியூஸ்டே வர ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையிலையும் இந்த பரிகாரத்தை அவங்க செய்யும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த ஈகோவும் வந்து அவங்க கிட்ட இருந்து ரிலீஸ் ஆகும். அண்ட் எந்த மாதிரியான ஒரு டவுன் வேர்ட்ஸில் போயிருந்தாலும் வாழ்க்கை ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் அகைன் ரீபில்ட் ஆக ஆரம்பிக்கும் எல்லாமே. அந்த ஒரு ஹோப் அவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
நவராத்திரி ஸ்பெஷல் சிம்மராசிக்கான பொது பலன் சொன்னீங்க. அதே மாதிரி துர்காமா கொடுக்கக்கூடிய மெசேஜாக இருக்கட்டும், அவங்க கொடுக்கக்கூடிய பரிகாரமாகட்டும், அந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கீங்க. இதை வந்து நம்மளோட வியூவர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பாசிட்டிவாக அவங்க வாழ்க்கையில் நடக்கும். அவங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் ஓம் துர்கா அம்மா போற்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணால் மட்டும் போதும், நல்லதே நடக்கும். நன்றி.
நன்றி.